அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி மூலிமா உங்களை சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். என்னோடய பேர் பிரபு. நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ நீரூற்று பார்த்து போர் பண்ண வீடியோங்க. நான் வந்து செங்கல்பட்டு மாவட்டத்தில் வசிக்கிறேன். நான் ஒரு 5 மெத்தடில் நீரூற்று பார்த்துட்டு இருக்கேன். ஒவ்வொரு மெத்தடும் ஒவ்வொரு தேவைக்காக பார்க்குறேங்க. நீரூற்று பார்த்து போர் பண்ண வீடியோ தான் இது. முழு வீடியோ இது, ஃபுல்லாக பாருங்கள். இப்போது ஃபஸ்ட்டு வந்து வேப்பங்குச்சி வச்சு இந்த ஊத்தோட லைன் வந்து நான் பார்த்துட்டேங்க. ஊத்தோட லைன் பார்த்து அந்த லைன் இருக்க இடத்துல வந்து கல்லெல்லாம் வச்சு ஐடென்டிஃபை பண்ணிட்டேன். வேப்பங்குச்சி வச்சு ஃபஸ்ட்டே பார்த்துட்டேன். இப்போ பார்க்குற மெத்தட் வந்து ரெண்டாவது மெத்தடு. இந்த ரெண்டாவது மெத்தடில் வந்து ஊத்தோட அளவு என்னன்னு பார்ப்பேன். இந்த மெத்தடில் அதாவது பூமியில் எங்கே தண்ணி அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம், இல்லை பாறையோட அடர்த்தி வந்து எங்கே குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பாறையோட அடர்த்தி குறைவாக இருக்கிற இடத்துல தண்ணி வந்து நிறையா இருக்கும். இதுதான் ஃபஸ்ட்டு மெத்தடு, வேப்பங்குச்சி வச்சு பார்க்குற மெத்தடு. எனக்கு இந்த மெத்தட் கரெக்டாக செட் ஆகுது, அதனால் நான் ஃபாலோ பண்ணிக்கினேன். நான் ஒரு 15 வருஷமாக நீரூற்று பார்த்துட்டு இருக்கேன். ஒரு ஏறக்குறைய 2000 போர் பார்த்துருப்பேன். ஸோ ஃபஸ்ட்டு வேப்பங்குச்சி வச்சு பார்த்தேங்க. ரெண்டாவது முட்டை வச்சு எங்கே தண்ணி அதிகமாக இருக்குது, அந்த லைனில் எல்லா இடத்துலையும் போர் பண்ணக்கூடாது, எங்கே தண்ணி அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல தான் போர் பண்ணணும். ஸோ அதனால் அந்த பாயிண்ட்டை எடுத்துட்டேன். மூணாவது பார்க்குற மெத்தட் வந்து காப்பர் ராடு. இந்த காப்பர் ராடில் ஒரு 3 விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். தண்ணி எந்த பக்கந்து வருது, எப்படி போகுது, அந்த தண்ணி எத்தனை அடி ஆழத்தில் இருக்குது, அந்த தண்ணி போகிற திசை எப்படி இருந்து வந்து போகிற அந்த திசையும், அந்த திசையில் எங்கேருந்து லெஃப்டில் இருந்து வருதா ரைட்டில் இருந்து வருதா அதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ நான் செக் பண்ணுறது வந்து இந்த ஊத்தோட அடி செக் பண்ணுறேன், எத்தனை அடி ஆழத்தில் இருக்குன்னு. ஒரு ரெண்டு இப்போது எத்தனை அடி ஆழன்றதை நான் கால்குலேட் பண்ணிகிட்ருக்கேன், அளக்கிறேன். அளந்துட்டு அந்த ஊத்தோட அளவு சொல்லிவிடுவேன். இப்போது ஒரிஜினல் வாய்ஸ் வந்து நான் பண்ணல, வாய்ஸ் ஓவர் பண்ணி தான் போட்டிருக்கேன். அது வீடியோ சரியாக எடுக்கலை, அதனால் எல்லாமே கட் பண்ணி வாய்ஸ் ஓவர் பண்ணி முடிஞ்ச வரையும் போட்டிருக்கேன். இப்போ அளந்துட்டு அங்கே என்ன சொல்கிறேன்னா, எத்தனை அடியில் தண்ணினா 75 அடியில் தண்ணி வரும்னு சொல்கிறேன், 70 to 75. இப்போ தேங்காய் வச்சு அந்த ஊத்தோட லைன் வந்து ரீகன்ஃபார்ம் பண்ணுறேன். அந்த லைன் கல் வச்ச இடம்லாம் தேங்காய் எழுந்துக்குதான்னு செக் பண்ணுறேன். ஸோ தேங்காய் வச்சு போகும்போது தேங்காய் அந்த இடத்துல எழுந்துக்குது கரெக்டாக.
எழுந்து நிற்கும். நான் காலை வைக்கும்போது எழுந்து நிற்கும். நீங்கள் மற்ற வீடியோ பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தெளிவாக இருக்கும். இந்த வீடியோ வந்து சரியாக எடுக்கலை, ஆள் யாரும் இல்லை. ஒரு நண்பர் ஒருத்தரை வச்சு எடுத்தால் அந்தளவுக்கு கிளியராக எடுக்க முடியல. என்னால் வீடியோவில் கான்சன்ட்ரேஷன் பண்ணால் நீரோட்டம் சரியாக பார்க்க முடியாது. அதனால் பார்த்துக்கலான்னு நான் வீடியோ அந்தளவுக்கு கிளியராக தான் இல்லை. இது முடிஞ்ச வரையும் எடுத்திருக்கேன். நீரோட்டம் பார்க்குற தெளிவான வீடியோவுக்கு என்னோடய சேனலில் இருக்க மற்ற வீடியோஸை பாருங்கள். எல்லாமே ஒரு தான், ஒரே மெத்தட் தான். இப்போது ரெண்டாவது மெத்தடில் அடி கண்டுபிடிக்கிறேன். ஃபஸ்ட்டு காப்பர் ராடு வச்சு எத்தனை அடியில் தண்ணி வரும்னு சொன்னேன். 75 அடின்னு சொல்லிட்டேன். 70 to 75ன்னு கால்குலேட் பண்ணியிருக்கேன். இப்போது தேங்காய் வச்சு கால்குலேட் பண்ணுறேன். நான் சொல்லிகிட்டே இருக்கும்போது எனக்கு தேங்காய் ரெஸ்பாண்ட் பண்ணும். இது எத்தனை பேர் நம்புவீங்கன்னு எனக்கு தெரியல. எனக்கு கரெக்டாக இருக்குது, நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன். மற்றவங்களுக்கு கரெக்டாக இருக்கான்னு என்னால் சொல்ல முடியல. இப்போ வந்து 75 அடின்னு அதுலேயும் பார்த்துட்டேன். இப்போ நீங்கள் கடைசியாக பார்க்குற மெத்தட் வந்து காப்பர் சொம்பு. இது வந்து தண்ணி இருக்க இடத்துல சொம்பு விழுந்துடும், தண்ணி இல்லாத இடத்துல மீண்டும் எந்திரிச்சு நின்றோம். இப்போ மீண்டும் தண்ணி இருக்க இடத்துக்கு வரோம், சொம்பு விழுந்துடுது. தண்ணி இல்லாத இடத்துல மீண்டும் சொம்பு வந்து எந்திரிச்சு நின்றோம். வீடியோ தான் சரியாக எடுக்க முடியல. அடுத்த நாள் என்ன பண்ணாங்க, கஸ்டமர் வந்து வண்டி வர வச்சாங்க. நான் சொன்ன கஸ்டமர்கிட்ட எனக்கு வீடியோ வேணும், எனக்கு கொஞ்சம் பக்கமான இடம், ஒரு 20-30 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு, அதனால் எனக்கு வீடியோ வேணும்னு சொல்லிவிட்டு நான் போயிட்டு கஸ்டமரை சொல்ல சொன்னேன். அவங்க சொன்னாங்க. நான் போய் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அடுத்து ஃபஸ்ட்டு மண் ஒரு 45 அடி 50 அடிக்கு மண் வந்தது. அதுக்கு அடுத்து மேல் ஊற்று மேலே கொஞ்சம் மண்ணோடு சேர்ந்து சரியாக நான் 75 அடி எதிர்பார்த்தேன். 60-65 அடியெலாம் ஈரமும் அந்த மண் கலந்த தண்ணி வந்துடுச்சு. அதுக்கப்புறம் மேல் ஊற்று மேல் மண் சரியாமல் இருக்கிறதுக்கு 10 இன்ச்சு பைப் போட்டு லாக் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா போர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. 6.5 போர் இது. அது கீழே 60 அடி ஸ்ட்ராங்கான ராக் வர வரைக்கும், ஒரு கடினமான பாறை வர வரைக்கும் நம்ம 8.5 பிட்டு போடணும். இல்லை 8, 8.25 அப்படி வச்சுருப்பாங்க. இப்போது ரெண்டாவது அந்த இடத்துல பாறை மாறி இருக்குது பாருங்கள். இப்போது மண் போயிட்டு தண்ணியோட கலர் மாறுது. ஸோ அந்த இடத்துல கொஞ்சம் கடினமான ஸ்ட்ராங்கான பாறை வந்துடுச்சு. அதனால் என்ன பண்ணுறாங்க, ஃப்ளஷ் பண்ணி அது வரைக்கும் நல்லா க்ளீன் பண்ணுறாங்க. 65 அடி 70 அடிக்கு இது பண்ணியிருக்காங்க. இப்போதைக்கு போர் பண்ணியிருக்காங்க. நான் 75ல் தண்ணி எதிர்பார்த்தேன், 70 to 75ல். ஆனால் அங்கே வந்தது பார்த்திங்கன்னா 60 to 70ல் வந்துடுச்சு.
ஒரு சின்ன சேஞ்சஸ் இருக்கலாம், அது ஒன்றும் ப்ராப்ளம் பெருசாக இல்லை. நம்மளுக்கு முன்னாடி வந்துட்டால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஒரு சின்ன சின்ன சேஞ்சஸ் இருக்க தான் செய்யும். அடுத்து வந்து கடைசியாக கம்ப்ரஸ் பண்ண சொன்னாங்க. நான் ஃபுல்லாக ஊத சொன்னேன். அந்த தண்ணி நல்லா வெளியே க்ளீன் ஆகி வந்து என்னோடய மேலேயே அடித்தது. நல்லா தண்ணி ஃபுல்லாக நல்லா தண்ணி வந்தது. ஒரு 2லேருந்து 2.5 இன்ச் அளவுக்கு தண்ணி வந்தது. நல்லா தண்ணி எப்படி வருது பாருங்கள். அடுத்து ரெண்டாவது முறையும் ஊதி இருக்க கல், அந்த போல்டர்ஸ் கல் எல்லாமே எடுத்தாச்சு. நல்லா தண்ணி வந்ததுங்க. கஸ்டமர் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. உங்கள் வீட்டுக்கு நீரூற்று பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் இருக்க என்னோடய எண்ணுக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் நான் வந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு பெஸ்ட்டான பாயிண்ட்டை உங்களுக்கு நான் நீரூற்று பார்த்து கொடுக்குறேன். இப்போ 7 இன்ச்சு பைப் போடுறாங்க. 7 இன்ச்சு பைப் போட்டு கடைசியாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க. 250 அடி போர் பண்ணாங்க. 250 அடி போர் பண்ணிவிட்டு பைப் போட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஒரு 2.5 இன்ச்சு தண்ணி கிடச்சிது. உங்கள் வீட்டுக்கு நீரூற்று பார்க்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்க என்னோடய எண்ணுக்கு கால் பண்ணுங்கள். நான் தெளிவாக நீரூற்று பார்த்து கொடுக்குறேன். இப்போ பாருங்கள், அந்த காவா ஃபுல்லாக ஒரு 2.5 இன்ச்சு தண்ணி வரும். இதெல்லாம் ப்ரெஷர் பண்ணாமலே அது இந்த போர்லேருந்து வர தண்ணி தான். நன்றி, வணக்கம்.